சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், வடக்கு காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று israel எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையே ஏமன் மீது அமெரிக்கா தொடர் வான்வெளி தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும் ஹவுத்திகள் அமெரிக்காவினுடைய இரண்டு விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மறுபுறம் ஈரானை சுற்றியிருக்கின்ற பத்து அமெரிக்க ராணுவ தளங்களில் மொத்தமாக ஐம்பதாயிரம் படை வீரர்களை அமெரிக்கா நிலைநிறுத்தி இருக்கிறது. இவற்றுக்கிடையே அமெரிக்கா தங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதம் தயாரிப்பதை தவிர வேறு வழியில்லை அப்படின்னு சொல்லி ஈரான் பரபரப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இறுதியாக இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜேர்மனி முதல் முறையாக வெளிநாட்டு மண் ஒன்றில் துருப்புக்களை களமிறக்கி இருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். israel மீதான ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து வடக்கு காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீனர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேலிய ராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய ஸ்தெரோத் நகரத்தின் மீதும் அதன் அருகிருக்கின்ற விவசாய பகுதிகளான ஓர் ஹானேர், இபிம் மற்றும் ஹெவிம் ஆகிய இடங்களின் மீதும் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் அதனை தாங்கள் தகர்த்திருப்பதாகவும் இஸ்ரேலிய படைகள் தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த தாக்குதல் காரணமாக அந்த பகுதி முழுவதுமே அபாய ஒலி எழுப்பப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து காசாவின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற பெய்த் ஹானோன், பெய்த் லாஹியா மற்றும் சேக் யயீத் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறி காசா நகரத்தில் இருக்கின்ற கூடாரங்களுக்கு செல்லுமாறும் இஸ்ரேலிய படையின் அரபு செய்தி தொடர்பாளர் அவிச்சை அட்ராய் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில், தாக்குதலுக்கு முன்பு இதுதான் கடைசி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியும் hamas அமைப்பினர் மக்கள் குடியிருப்பில் இருந்து ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். இதேவேளை ஏமன் நாட்டின் மீது அமெரிக்கா தொடர்ந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக ஹவுத்தி கிளர்ச்சி படை தெரிவித்திருக்கிறது. ஏமனின் வடக்கு சனா மற்றும் சதா மாகாணங்களின் மீது இரண்டு மணி நேரங்களில் இருபத்தி இரண்டு முறை வான்வழி தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி ஏமனினுடைய மத்திய மாகாணமான மரிஃபியில் அமெரிக்காவின் எம் கியூ நைன் ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் ஹவுத்தி படை தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தென்கிழக்கு சனா மாகாணத்தின் சன்ஹன் மாவட்டத்தின் ஜர்ஃபான் பகுதியில் ஐந்து முறையும் பனிமெட்டார் மாவட்டத்தில் இரண்டு முறையும் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஹவுத்தி கிளர்ச்சி படையின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சதா மாகாணம் நள்ளிரவில் மட்டும் பதினைந்து முறை தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையே தற்போது மரீப் மாகாணத்தை கைப்பற்றுவதற்கு ஏமன் ஹவுதிகள் முயன்று வருகிறார்கள். இந்த மாகாணம் என்பது எண்ணெய் மற்றும் எரிபொருள் வளம் கொண்டதாக இருக்கிறது. தற்போது இது ஏமன் அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதற்கிடையேதான் நேற்றிரவு மரீப் மாகாணத்தில் ஹவுத்திகளை நோக்கி அமெரிக்காவினுடைய ட்ரோன் பறந்து சென்றிருக்கிறது. இந்த ட்ரோன் என்பது ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டும் இருக்கிறது. இதனை ஹவுத்தியின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்கியா சாரி உறுதி செய்திருக்கிறார். இது பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அமெரிக்காவின் எம் கியூ நைன் ட்ரோன் என்பது ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய எம் கியூ ஒன் ரீப்பர் ரக ட்ரோனையும் ஹவுத்திகள் ஏவுகணை மூலம் வீழ்த்தியிருக்கிறார்கள். இந்த ட்ரோன் மரீப் மாகாணத்தின் மீது பறந்து வந்த போது ஹவுத்திகள் ஏவுகணை அதை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹவுத்தியினுடைய இந்த பதிலடி தாக்குதல் என்பது அமெரிக்காவிற்கு சிக்கலானதாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய ட்ரோன்களை தொடர்ந்து ஹவுத்திகள் வீழ்த்தி வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே இதுவரை ஹவுத்திகள் இருபத்தி ஆறு அமெரிக்க ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இதனால் கோபமாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் ஹவுத்திகளுக்கு கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இது பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஹவுத்திகளுக்கு எதிரான தாக்குதல் என்பது வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான், இன்னும் செல்ல செல்ல தாக்குதல் என்பது தீவிரப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மிரட்டலும் விடுத்திருக்கிறார். மறுபுறம் அணு ஆயுதம் தொடர்பான ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் வரலாறு காணாத வகையில் ஈரான் மீது குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரானுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்கா ராட்சச விமானங்களை குவித்து வருவதோடு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளையும் தயார் செய்திருக்கிறது. இப்படி இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் என்பது அதிகரித்து வருகின்ற நிலையில்தான் ஈரானை சுற்றிய பத்து ராணுவ தளங்களில் மொத்தம் ஐம்பதாயிரம் படை வீரர்களை அமெரிக்கா குவித்திருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அணுசக்தி திட்டத்தின் மூலம் அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது என்பது தொடர்பாக புதிய ஒப்பந்தத்தை அமெரிக்காவுடன் மேற்கொள்ள வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஈரானினுடைய உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனிக்கு கடிதம் எழுதினார். ஆனால் ஈரான் தரப்பு அமெரிக்காவுடன் எந்த பேச்சுவார்த்தைகளுக்கும் நாங்கள் உடன்பட மாட்டோம், அமெரிக்கா சொல்வதையெல்லாம் எங்களால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக அறிவித்துவிட்டது. இதனால் கோபமான டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும், அவ்வாறு இல்லை என்றால் இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரான் மீது குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிய எச்சரிக்கை விடுத்திருந்தார். அது மட்டுமின்றி அமெரிக்காவை தாக்குகின்ற வகையில் பி டூ குண்டுவீச்சு விமானங்களை இந்திய பெருங்கடலில் இருக்கின்ற டியாகோ கார்சியா என்கின்ற பவளத்தீவில் இருக்கின்ற ஒரு ராணுவ தளத்தில் அமெரிக்கா குவித்திருக்கிறது. இதற்கு பதிலடியாக ஈரான் அமெரிக்காவின் ராணுவ தளங்களை நோக்கி ஏவுகணைகளையும் தயார் நிலையில் திருப்பி வைத்திருக்கிறது. இதற்கிடையேதான் தற்பொழுது இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன என்று சொன்னால், ஈரானை சுற்றிய பத்து ராணுவ தளங்களில் அமெரிக்கா படை வீரர்களை குவித்திருப்பதாக திடுக்கிட வைக்கின்ற தகவல் வெளியாக இருக்கிறது. அமெரிக்க அணுசக்தி திட்டத்திற்கு ஈரானை பணிய வைப்பதற்காகவே இந்த நடவடிக்கையை அமெரிக்கா மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஈரான் ராணுவத்தினுடைய விமானப்படை பிரிவின் கமாண்டரான brigadier general Amir Ali Hajizadeh கூறுகையில், அமெரிக்கா பத்து ராணுவ தளங்களை இந்த பிராந்தியத்தில் வைத்திருக்கிறது.
குறிப்பாக ஈரானை சுற்றியே அந்த தளங்கள் இருக்கின்றன. அங்கு ஐம்பதாயிரம் படை வீரர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை என்பது கண்ணாடி கூண்டுக்குள் இருந்து கொண்டு மற்றவர்கள் மீது கல்லெறிவது போன்றதாகும். இது அமெரிக்காவுக்குத்தான் பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இதனால் நாளுக்கு நாள் அமெரிக்கா ஈரானிடையேயான மோதல் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏற்கனவே இஸ்ரேல் காசா போர், அமெரிக்கா ஏமன் நாட்டினுடைய ஹவுத்திகள் இடையேயான மோதல் என்பவற்றால் மத்திய கிழக்கு பிராந்தியம் என்பது பதற்றமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்கா ஈரானிடையேயான இந்த நடவடிக்கைகள் என்பது மத்திய கிழக்கு பிராந்தியத்தினுடைய பதற்றத்தை இன்னும் அதிகரித்திருக்கின்றன என்றுதான் கூறப்படுகிறது. இத்தகைய ஒரு சூழ்நிலையில்தான் அமெரிக்காவோ அல்லது அதன் கூட்டணி நாடுகளோ தங்கள் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் அதை எதிர்கொள்ள தங்களுக்கு அணு ஆயுதம் தயாரிப்பதை தவிர வேறு வழியில்லை அப்படின்னு சொல்லி ஈரான் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியினுடைய முதன்மை ஆலோசகர் அலி லரிஜானி எச்சரித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், தற்போதைய நிலையில் எங்களுடைய நடவடிக்கைகள் அணு ஆயுதத்தை நோக்கி நகரவில்லை. ஆனால் எங்கள் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பான விவகாரத்தில் அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அதன் கூட்டணி நாடுகளாக இருந்தாலும் சரி, தவறான முடிவுகளை எடுக்குமாக இருந்தால் அது அணு ஆயுத தயாரிப்பை நோக்கி ஈரானை வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லும். ஏனென்று சொன்னால் ஈரானுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் உரிமையும் இருக்கின்றன. எங்களுக்கு அணு ஆயுதம் நிச்சயமாக தேவையில்லை. ஆனால் அமெரிக்கா எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குமாக இருந்தால் அத்தகைய ஆயுத பலத்தை அடைவதை தவிர எங்களுக்கு வேறு வழியில்லை அப்படின்னு சொல்லியும் அலி லரிஜானி எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறார். இறுதியாக இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜேர்மனி முதல் முறையாக வெளிநாட்டு மண்ணில் தன்னுடைய துருப்புக்களை களமிறக்கி இருக்கிறது. வளர்ந்து வருகின்ற அச்சுறுத்தலை எதிர்கொள்ள லிதுவேனியாவில் ஐந்தாயிரம் பேர் கொண்ட கவசப்படையணியை களமிறக்குவதாக ஜேர்மனி அறிவித்திருக்கிறது. நாஜிக்களால் ஐரோப்பாவில் மூண்ட போருக்கு பிறகு ராணுவ நடவடிக்கைகளை ஜேர்மனி தொடர்ந்து நிராகரித்தே வந்தது. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக ரஷ்யாவினுடைய வம்பிழுக்கும் நடவடிக்கைகள் தான் அமைதிவாதத்தை கைவிடுகின்ற நிலைக்கு தற்பொழுது ஜேர்மனியை தள்ளியிருக்கிறது. புடினுக்கு எதிராக ஐரோப்பாவினுடைய கிழக்கு பகுதியை பாதுகாப்பதில் ஜேர்மனி தன்னுடைய நேட்டோ நட்பு நாடுகளுடன் சேர தற்பொழுது முடிவு செய்திருக்கிறது. அது மட்டுமின்றி புதிய அணியொன்றை உருவாக்கி நாற்பத்தி ஐந்தாவது கவசப்படையணியை லிதுவேனியாவின் தலைநகரான வில்னியஸுக்கு வெளியே நடந்த விழாவில் முறையாக செயல்படுத்தியும் இருக்கிறார்கள். அத்துடன் பிரிகேடியர் ஜெனரல் கிறிஸ்டோப் ஹூஃபரினுடைய தலைமையில் ஒரு தற்காலிக தலைமையகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசியிருக்கின்ற பிரிகேடியர் ஜெனரல் கிறிஸ்டோப் கூஃபர், எங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கம் இருக்கிறது. நேட்டோவினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கின்ற எங்கள் லிதுவேனிய நட்பு நாடுகளின் சுதந்திரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். லிதுவேனியா ரஷ்யாவுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளவில்லை என்றாலுமே ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரசுடன் சுமார் எழுநூறு கிலோமீட்டர் நிலப்பரப்பை பகிர்ந்து கொள்கிறது. இதனிடையே ரஷ்யாவினுடைய நோக்கம் உக்ரைனில் நின்றுவிடும் என தான் நம்பவில்லை அப்படின்னு சொல்லி ஜேர்மனிய உயர்மட்ட தளபதிகளில் ஒருவர் ஹார்ஸ்டன் ஃப்ரூயர் கூறியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.